நம்ம இந்த சீரீஸில் மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சமங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து ஒரு நோய் வருதுன்னா அந்த நோயை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை எப்படி இருக்குங்கிறது எப்படி பார்க்கறதுனா, 6ஆம் இடத்துக்கு 12ஆம் பாவமான 5ஆம் பாவத்தையும் 11ஆம் பாவத்தையும் பார்க்கணும். இந்த ரெண்டு பாவங்கள் தான் ஒரு நோய் நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடியது. ஒரு ஜாதகத்துல 11ஆம் பாவாதிபதி ஸ்ட்ராங்காகவும் 5ஆம் அதிபதி வலிமையா இருந்தா நிச்சயமா அவங்க நோயால பாதிக்கப்படும் போது அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியில வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் சூட்சமங்களை ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் சொல்லிக் கொடுக்க போறேன். நோய் எப்படி ஏற்படுது, அந்த நோய் குணமாகுமா, அதுக்கான வழிமுறைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுப்பேன். இந்த அருமையான சப்ஜெக்டை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த கிளாஸ் வந்து ஒரு 15 டேஸ் வகுப்பாக நடைபெற போகுது. இந்த வகுப்பு தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். இதுல 100 மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி. கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து மருத்துவ ஜோதிட பலனை சொல்லிக் கொடுக்க போறேன். ஸோ இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. சீக்கிரமா முன்பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.